மாமா சொல்லுங்க மாமா.
சூப்பர் சூப்பராக இருக்குது. நாகர்கோயிலில் சாப்பிட்ருக்கேன். காலேஜ் படிக்கும்போது சாப்பிட்டது மருமகா சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்கா. அது நைட்டு எத்தனை மணிக்கு? 12:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாயாசம் வச்சு. வீட்டில் எல்லாரும் வந்து 12:30 மணிக்கு பாயாசம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you thank you.
Hi friends, இன்னைக்கு AKB Kitchenல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நாகர்கோயில் Special Ada Payasam தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலி கேரளாலேயும் ரொம்ப ஃபேமஸ், நாகர்கோயிலையோ அதாவது இந்த சவுத் சைடு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எனக்கும் ஆக்சுவலி இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க சவுத்தில். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம், ஓகேங்களா? இதுக்கு நம்ம செய்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு முதல்ல பார்த்துடலாம். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 1.5 கப் அடை எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ இது வந்து ஆக்சுவலி குட்டி குட்டி அடையை வந்து உடச்சி வச்சுருக்காங்க. ஸோ இது நான் வந்து கிட்டத்தட்ட சென்னையில் வந்து கிட்டத்தட்ட 1 வீக் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒரு ஒரு கடையாக போய் கேட்டோம். ஆனால் எங்கேயுமே இல்லை. ஸோ அப்புறமேட்டுக்கா ஒரு இடத்துல வந்து முன்னாடியே கேட்டு வச்சுருந்தோம். அவங்க ஒரு 3 டேஸ் கழிச்சு கொடுத்தாங்க. இது ஆக்சுவலி உங்களுக்கு கூட சென்னையில் இருக்கவங்க யாருக்காவது வந்து அடை கிடைக்கல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஐ மீன் எங்கே தேடினாலும் கிடைக்கலன்னா இது டபுள் ஹார்ஸு நீல்கிரீஸ் அந்த மாதிரி ஏதோ இதில் வந்து நாங்கள் சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்தாங்க, ஓகேவா? ஸோ நீங்களும் வாங்கிக்கோங்க. ஸோ அப்புறம் நீங்கள் வந்து கன்னியாகுமரியோ அந்த சைடில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எந்த கடையில் கேட்டாலும் அடை இருக்கும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்க்க போகிறோன்னா, ஸோ இது வந்து நான் 1.5 கப் எடுத்திருக்கனால இதில் வந்து ஒரு 1.5 கப் அதே அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் வெல்லம். உங்களுக்கு டேஸ்ட் வந்து தித்திப்பு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து 1 கப் எடுத்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ அப்புறமேட்டுக்கா 2 தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அரைச்சி அந்த பால், ஓகேங்களா? அதுக்கப்புறம் செகண்ட் தேங்காய் பால் செகண்ட் டைம் வந்து தண்ணி ஊற்றி மறுபடியும் ஒரு 1.5 கப்புக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இது 1.5 கப், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நட்ஸ் எடுத்துக்கோங்க, ஓகே. ஸோ அண்ட் then ஏலக்காய். அதுக்கப்புறம் நான் வந்து இதில் ஒரு 3 கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதுக்கேற்ற மாதிரி இது 1.5 கப்புங்கனால 3 கிளாஸுக்கு ஜவ்வரிசி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் கீ, ஓகே. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, பாயசம் செய்கிறதுக்கு அடையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து லைட்டாக வேக வச்சு எடுத்துடலாம். Because என்னென்னா தனியாக அதை வேக வச்சா தான் அதில் இருக்க ஒரு ஸ்மெல் வந்து போயிடும்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு அந்த ஸ்மெல்லை ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வந்து அதை கொதிக்க வச்சு லைட்டாக எடுத்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகே. இப்போ ஃபஸ்ட்டு அதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸோ ஸ்டவ்வும் ஆன் பண்ணிவிட்டு தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து இந்த அடையை நம்ம வந்து போட போகிறோம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஊற்றி இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததும் அந்த அடையை வந்து இதில் போட்டுட்டு இதை ஒரு 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் அப்படியே அமைதியாக விட்டுருங்க. அது பாட்டுக்கு கொஞ்சமாவது வெந்துடும், ஓகே. கொஞ்சம் வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்மெல் வெளில போயிடும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த அடையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து அது தண்ணி வந்து கொதிச்சுட்டே இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, ஜவ்வரிசி தான் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அதனால ஜவ்வரிசி நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணியில் போட்டு அதையும் வந்து கொதிக்க வச்சிடலாம். அது நல்லா கொதிக்கட்டும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி நான் வந்து ஒரு நல்ல அடிக்கனமான பாத்திரம் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து குக்கர் தான் கொஞ்சம் அதிகனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால இதை எடுத்திருக்கேன், ஓகேவா? ஸோ அதனால இப்போ அதை எடுத்து அதையும் நம்ம வச்சிடலாம். வீடியோ கிளாரிட்டி இல்லை, அதனால நான் வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
ஓகே, ஸோ இப்போ வந்து இதில் வந்து தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றிட்டு அவ்வளோதான், இந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு இது குட்டி குட்டியான ஜவ்வரிசி, இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். ஸோ இதுக்கு ஒரு 3.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதை நல்லா இப்போ கொதிக்கட்டும். ஸோ இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. ஸோ தண்ணி கொதிச்ச இடத்துல நம்ம இதை வந்து அடையை வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? அடையை போட்டுட்டு சிம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இது கவரை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதை வடிகட்டி எடுத்துடலாம். ஓகே, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? ஸோ இது நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, அடையை வந்து எடுத்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் அடை நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து நான் குட்டி குட்டியாக இது பண்ணி இந்த அடைனால உங்களுக்கு அப்படி பார்க்க அப்படி தான் தெரியும். ஸோ இதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, இது கூட வந்து இது பண்ணுறதுக்கு செகண்டாக நம்ம வந்து தேங்காவை வந்து செகண்ட் டைம் ஃபில்டர் பண்ணோம்ல, அந்த ஃபில்டர் பண்ண அந்த பாலை வந்து நம்ம இங்கே இதில் ஊற்ற போடுறோம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஊற்றி ஸோ இப்போ நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஆக்சுவலி நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. ஸோ அதை விட்டுட்டு இதில் வச்சிட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால நல்லா சிம்லேயே வச்சுட்டு அழகாக வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் ஹெக்டிக்கான ப்ராசஸ் தான். பட் ஆனால் எண்டில் வந்து டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கட்டியாக ஆரம்பிச்சிது. இந்த டைமில் வந்து நீங்கள் இதை லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடைய கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். ஐ மீன் நல்லாவே வெந்திருக்கும். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா சர்க்கரை எடுத்து போட்டுக்கோங்க. இது நான் வந்து 1.5 கப், நான் சொன்ன மாதிரி 1.5 கப்பு குட்டி குட்டியாக கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் வந்து சீக்கிரமாக கரையும். ஸோ அவ்வளோதான். போட்டு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இதுவாகிடுச்சு. ஐ மீன் சர்க்கரைலாம் நல்லா இதுவாகிடுச்சு. இது ஒரு கொதி வரட்டும். லைட்டான சிம்லேருந்து கொஞ்சம் இதில் வச்சுக்கோங்க ஃபயரில். பட் ஆனால் அடி பிடிக்கக்கூடாது, அது மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டைமில் நான் ஒரு 4 ஏலக்காவை மட்டும் தட்டி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ வந்து ஒரு 4 ஏலக்காய் தெரியுதா உங்களுக்கு லைட்டாக வந்து அடி எலும்புறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்கன்னா, நம்ம வச்சுருக்க செகண்ட் பால், ஐ மீன் ஃபஸ்ட்டு பால், ஓகேங்களா, நம்ம அதுலேருந்து எடுத்த ஃபஸ்ட்டு பால் இருக்குல்ல, அதை வந்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நல்லா பாருங்கள், சூப்பராக வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இதை வந்து ஒரு வாட்டி நல்லா அப்படி கிண்டி விட்டுட்டு இந்த வந்து பாலை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதான், சூப்பர். ஸோ இப்போ இது வந்து இதுவும் நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதித்த உடனே நீங்கள் வந்து இறக்கிடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து கீ ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு 3 ஸ்பூன் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நட்ஸ் வந்து நிறைய பேர் எல்லாருக்குமே நட்ஸ் வந்து பிடிக்கும். ஆனால் தனியாக எடுத்து சாப்பிட மாட்டுறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்காக இதுலேயே போட்டு கொடுத்துட்டா அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் எல்லாருக்காகவும் நிறைய நட்ஸ் போட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இந்த டைமில் இறக்கிட்டு இதை வந்து நம்ம அதில் ஊற்ற போகிறோம், ஓகேங்களா? அப்படியே. ஸோ பாயாசத்தை எடுத்து இங்கே வச்சுக்கிறேன். ஸோ இங்கே வந்து லைட்டாக ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள்,
என்ன பாயாசம்?
அடை பாயாசம் தான். இது வந்து கேரளா ஸ்டைலுன்னு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அடப்பிரதாமம் அப்படின்னு எதுவும் சொல்லுவாங்க. ஸோ இதை அப்படியே ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான பாயாசம் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்துருச்சு நம்மளோட பாயாசம். நான் ஆல்ரெடியே வந்து எல்லாருக்கும் டேஸ்ட் பண்ண கொடுத்துட்டேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது, யம்மியாக க்ரீமியாக இருக்குது பாயாசம். இதுக்கு வேணும்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா, ஒன்று கொஞ்சம் கொதிச்சுன்னு எடுத்துக்கோங்க. அப்படி அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட வந்து தேங்காய் பால் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ணலாம். இன்றைக்கி டேஸ்ட் பண்ணுறதுக்கு யார் வந்திருக்காங்கன்னா அத்தை வரல, அத்தைக்கு கொஞ்சம் தலைவலி, அதனால் வந்து இன்றைக்கி டேஸ்ட் பண்ண மாமா வந்திருக்காங்க. மாமா சொல்லுங்க மாமா.
சூப்பர் சூப்பராக இருக்குது. நாகர்கோயிலில் சாப்பிட்ருக்கேன். காலேஜ் படிக்கும்போது சாப்பிட்டது மருமகா சூப்பராக செஞ்சு கொடுத்துருக்கா. அது நைட்டு எத்தனை மணிக்கு? 12:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம் பாயாசம் வச்சு. வீட்டில் எல்லாரும் வந்து 12:30 மணிக்கு பாயாசம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. Thank you thank you.
மாமா வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்கணும், நானும் சாப்பிட்டு பார்க்கல. ஸோ எங்கள் ஊர் சைடில் எப்படி வந்து கேரளாவாக இருந்தாலும் சரி, கன்னியாகுமரியாக இருந்தாலும் சரி, நாகர்கோயில் பீப்புள்ஸ்லாம் வந்து எப்படி சாப்பிடுவாங்கன்னா, ஒரு அப்பளம் வச்சுப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி வந்து அது பேர் என்ன, வாழைப்பழம், ஓகேங்களா? இது எல்லாத்தையும் அப்படியே உடச்சி போட்டு அதில் வந்து இந்த வாழைப்பழத்தை வச்சு சூப்பராக இருக்கும். நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி எடுத்து சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து என்னமோ எங்கள் ஊருக்கு போன மாதிரியே இருக்குது. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் நான் ஒரே ஒரு வாய்ஸ் சாப்பிட்டு நான் பேசுகிறேன்.
போதும் போதும்.
ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மறக்காமல் AKB Kitchen Glad ஃபேஷனும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.